தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன தகவலை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. கூகுளில் போயிட்டு editn.in அப்படின்னு போட்டிங்கன்னா entrepreneurship development and innovation institute அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதில் போய் பார்த்தீங்கன்னா பெய்டு ப்ரோக்ராம் வந்துட்டு நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மந்த்துக்கான பெய்டு ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இந்த 16ஆம் தேதி, அதாவது நாளைக்கு பியூட்டிஷியன் ட்ரைனிங் நடக்குது சேலத்தில். 17, 18 பார்த்தீங்கன்னா millet based ice cream workshop நடக்குது. அதே மாதிரி 17, 20 பார்த்தீங்கன்னா import and export opportunities. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மந்தோட ட்ரைனிங் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னே சொன்ன மாதிரி இது வந்து பெய்டு ப்ரோக்ராம் தான். பியூட்டிஷியன் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா 2000 பண்ணியிருக்காங்க charges. Millet based ice cream workshop பார்த்தீங்கன்னா 4000 கொடுத்துருக்காங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பே பண்ணுறது, நம்மளை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுக்குறது எல்லாமே இதில் வருது. அப்படி இல்லை அப்படின்னா ஃபர்தராக நம்ம காண்டாக்ட் பண்ணிவிட்டு எப்படி அந்த ப்ரொசீஜர் அப்படின்றதெல்லாம் கேட்டுக்கின்னு அதுக்கப்புறம் கூட நம்ம போய் அட்டன் பண்ணலாம். கீழே இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேக்கரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 25, 27 பார்த்தீங்கன்னா பேக்கரி ட்ரைனிங் ப்ரோக்ராம் வருது. ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேக்கரி ப்ராடக்ட்ஸ் ரா மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. Inputs on tools and equipments involved, machinery etcetera, Hyderabad Karachi biscuit, jeera salt biscuit, sweet cookies, preparation of yeast fermented product. So இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்கிறது சம்மந்தமாக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க போல இருக்குது. ஸோ யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/6, எண்ட் டேட் பார்த்தீங்கன்னா 27/6/25. 3 நாள் நடக்குது இந்த ப்ரோக்ராம். சப்போஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா பயிற்சி வந்து எப்படி இருந்தது அப்படின்றது சம்மந்தமாக ஒரு தகவலை வந்துட்டு எனக்கு கொடுங்க. மேற்கொண்டு வந்துட்டு வேறு யாராவது போய் இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ண போகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த தகவல் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. யாருக்காவது விருப்பம் இருந்தால் இல்லை யாராவது தொழில் தொடங்கணும்னு ஆர்வத்தோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தகவலை கொண்டு போங்க. மிக்க நன்றி.